Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
அடி மீது அடி வைத்து அழகாக நடை நடந்து விளையாட ஓடிவா.
எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நேற்று சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அன்றைக்கி முருகன் கோவில், எங்கள் ஊர் பச்சைமலை முருகன் கோவில் ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலம் சொல்லலாம். இன்னொன்று, நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களை ரொம்ப வெற்றிகரமாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு முருகன் கோவில்னு சொல்லலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குது. ரொம்ப அழகாக பாலகனாக ஒரு முருகர் இருப்பார். ரெண்டடி முருகர் தான், குழந்த மாதிரியே இருப்பாங்க. அப்படியே பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ஒரு குழந்தை நிற்கிறது போலே இருக்கும். அவ்வளோ அழகாக இருப்பாங்க அந்த முருகர். நேற்று அங்கே போயிட்டு நம்மளுடைய வேண்டுதல், நான் வீடு கட்டணும்னு நினச்ச ஒரு வேண்டுதலுக்காக நான் அங்கே கோவிலில் ஒரு வீடு கட்டிட்டு சாமி கும்பிட்டு வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய எல்லாருமே இது மாதிரி செஞ்சு வைப்பாங்க. பாருங்கள், ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக ஒரு பெரிய ஒரு முருகன் சிலை இருக்கும். அந்த முருகன் சிலைக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும். இது ஒரு கிரவுண்ட் மாதிரி சின்னதாக ஒரு இந்த பூச்செடிகள்லாம் வச்சுருப்பாங்க. இதுக்குள்ளே அந்த கல்லை வந்து இப்படி அடுக்கி ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சாங்க அப்படின்னா அந்த வீடு கட்டுற யோகம் வரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமும் கூட, இன்னொன்று ஒரு நம்பிக்கை. இப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த யோகம் கண்டிப்பாக வரும். அதனால் நானும் போயிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, இது வரைக்கும் நான் இது மாதிரி செஞ்சதில்லை. இந்த டைம் போயிட்டு எனக்கு இது போய் இன்றைக்கி செஞ்சுட்டு வரணும் அப்படிங்கிறது காலையிலேருந்தே ஒரு யோசனை இருந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு காலையில் கோவிலுக்கு போகலை, ஈவினிங் 6 மணிக்கு தான் இங்கேருந்து போகையில் 5 மணிக்கெல்லாம் போயிட்டோம். போயிட்டு எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து கோவிலில் ஃபுல்லாக நல்லா சுற்றி பார்த்துட்டு எல்லா சுவாமிகளையும் தரிசனம் பண்ணிவிட்டு ரொம்ப அப்படியே ரிலாக்ஸாக இருந்துட்டு வந்தோம். காலை ஈவினிங் 5 மணிக்கு போனது நைட்டு 9 மணிக்கு தான் கோவிலேருந்து வெளியவே வந்தோம். அவ்வளோ சூப்பரான ஒரு தரிசனம், அபிஷேகம், தேர் இழுத்தது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இதில் ஒரு பாக்கியமும் எனக்கு கிடைச்சிது. அதை பற்றி அப்படியே சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நான் வந்து கல் எடுத்து வீடு கட்டிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே வந்து செம்பருத்தி பூவும் இருந்தது, அதையும் பறித்து அப்படியே முருகப்பெருமானை மனசார நினச்சிட்டு நான் வீடு கட்டணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட இந்த மாதிரி நான் செஞ்சுட்டு வந்திருக்கேன்.
அடி மீது அடி வைத்து அழகாக நடை நடந்து விளையாட ஓடிவா முருகா, விளையாட ஓடிவா முருகா.
உங்களுக்கு அந்த எண்ணம் இருந்தது அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வம் எங்கேயோ அங்கே போயிட்டு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த யோக பலன் உடனே நம்மளுக்கு வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த முருகர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நான் கல் அடுக்கினேன் இல்லையா, இந்த இடத்துல தான் அந்த முருகர் இருக்கார். பெரிய ஒரு சிலை, அப்படியே ஃபுல்லாக கோபியை வந்து அப்படியே பார்த்து அருள் பாலிச்சிட்டு இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய சிலைன்னு சொல்லலாம். நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் வீட்டிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த முருகன் கோவில் தெரியும். நான் அதை பல வீடியோஸில் வந்து நான் காட்டியிருக்கேன். ஒரு சகோதரி கூட போன டைம் நான் இந்த மார்கழிக்கு பூஜை பண்ணும்போது சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் போயிட்டு எப்போது போன வருஷம் மார்கழி மாதம் ஃபுல்லாக முருகன் கோவிலில் காட்டுனீங்க, ஆனால் அந்த மாதம் காட்டலை அப்படின்னு. போகலாம் போகலான்றது போக முடியாத ஒரு சூழ்நிலை, இந்த வருஷம் வந்து காட்ட முடியல. ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க. அப்படியே அங்கே எரியக்கூடிய அந்த லைட் ஓம்னு அந்த வேலில் எழுதியிருக்கும் கோபுரத்தில். அந்த கோபுரத்தில் எரியக்கூடிய வேலோட வெளிச்சம் நம்மளுடைய வீட்டுக்கு அப்படியே தெரியும். நல்ல ஒரு ஹைட்டான ஒரு பில்டிங் நம்மளுடைய வீடு. 5 மாடிங்கிறப்போ கிட்டத்தட்ட ஒரு 4, 4.5 4 கிலோமீட்டருக்கு தூரம் வந்து நம்மளுடைய வீடு இருக்கும் இந்த கோவிலேருந்து. அவ்வளோ தூரம் வந்து பார்த்தாலும் அந்த மாடியிலேருந்து பார்க்குறப்போ இந்த கோபுரம் தெரியும். காலையில் எந்திரிச்ச உடனே அந்த வீட்டில் இருந்தப்போ வரைக்கும் எந்திரிச்சு வந்தேன் அப்படின்னா இந்த கோபுரத்தை பார்த்து கோபுரம் தரிசனம் பண்ணுவேன். அங்கே மணி அடித்தாங்க அப்படின்னா இங்கே கேட்கும், அங்கே மந்திரம் ஓதுறாங்க அப்படின்னா இங்கே கேட்கும். அந்த அதிகாலையில் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷன் இருந்தது அப்போது. ரொம்ப அழகான ஒரு தெய்வம், ரொம்ப அழகான ஒரு இடம் கூட சொல்லலாம் இந்த இடத்த. இதில் படியே இருக்குது, படியிலையும் போய்க்கலாம், நடந்தும் போய்க்கலாம். சாரி, படியிலே நம்ம போய்க்கலாம், இன்னொன்று வண்டியிலையும் நம்ம வந்து போய்க்கலாம். நாங்கள் வண்டியில் போயிட்டு மறுபடியும் படியிலேருந்து கீழே வந்துட்டு கொஞ்சம் தூரம் கீழே இறங்கி வந்தோம்னா தான் இந்த பெரிய சிலைக்கு உள்ளே போக முடியும். போயிட்டு அந்த பெரிய சிலையை பார்த்து சாமி கும்பிட்டு அங்கேயே வீடும் கட்டி வச்சுட்டு மறுபடியும் இங்கே மேலே வந்தாச்சு. நிறைய பேர் வெற்றிலை தீபமெல்லாம் போட்டிருந்தாங்க. அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறக்காக வந்து வெற்றிலை தீபமெல்லாம் போட்டு அழகாக மங்களகரமாக எரிஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நானுமே வந்து பூ வாங்கிட்டு போனேன். அதே போல் முருகருக்கு வந்து முருகருடைய பேர்லேயே அர்ச்சனை பண்ணிடலாம் அப்படின்ட்டு அர்ச்சனை கூடையும் வாங்கிட்டு போயிருந்தேன். அதனால் வந்து முருகருடைய பேர்லேயே வந்து சுப்பிரமணியர் அப்படின்னு சொல்லி எழுத சொல்லிவிட்டு அர்ச்சனையும் பண்ணிட்டு வந்தேன். கொஞ்சம் வந்து மூக்கு அடைச்சது மாதிரி இருக்கும். காரணம் கொஞ்சம் ஃபீவர் வந்துடுச்சு எனக்கு. காலையிலேருந்தே கொஞ்சம் ஃபீவராக இருக்குது. அதனால தான் ஒரு மாதிரி வாய்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நான் வந்து ரெண்டே ரெண்டு நெய் விளக்கு போட்டுட்டு அப்படியே வந்து அரளிப்பூ வச்சு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இது வெளியில் வந்து முருகர் கோபுரத்துக்கு வெளியில் ஒரு பெரிய மயில் இருக்கும். அதே போல் கொடிக்கம்பம் இருக்கும். அந்த கொடிக்கம்பத்துக்கு முன்னாடி நம்ம தீபம் போட்டு வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இப்போ அப்படியே நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். கோவிலுக்கு உள்ளே எல்லாமே வந்து வீடியோ எடுக்கலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள கருவறைக்குள்ளே வீடியோ எடுக்க அலோட் கிடையாது. வெளியில் வந்து முருகருக்கு வந்து அலங்காரம் பண்ணி நிறுத்தி வச்சுருந்தாங்க. இது வந்து தங்க கவசத்தில் முருகர் வந்து அழகாக நின்னார். ஃபஸ்ட்டு ஒரு தேரில், சின்ன ஒரு தேரில் வந்து வலம் வந்தாங்க. அதுக்கப்புறம் தங்கத்தேரில் வந்து வலம் வந்தாங்க.
நாங்கள் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா முருகருக்கு அந்த பாலகன் முருகர் கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சிலைக்கு வந்து நல்ல வெள்ளி கவசத்தில் அலங்காரம் பண்ணி ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தார் அன்னைக்கு முருகர். இந்த ஒரு அலங்காரம் நான் இது வரைக்கும் அந்த கோவிலில் நான் பார்த்ததில்ல. அவ்வளோ அழகாக ஃபுல்லாக பின்னாடியே வெள்ளி கவசம் பண்ணியிருந்தாங்க. அவருடைய முக அமைப்பு எல்லாத்துக்குமே வந்து வெள்ளி கவசத்தில் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் கோவிலுக்கு வெளியில், கோபுரத்துக்கு வெளியில் உள்ள ஒரு காட்சி தான் இதெல்லாம். இங்கே எரியுது பார்த்தீங்களா, இந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த வேல் லைட்டு, இதுதான் நம்மளுக்கு அங்கே வந்து இந்த கோபுரத்தோடு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து தெரியும். நல்லா இருக்கும். அதிகாலையில் எந்திரிச்சு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒவ்வொரு நாளும் எந்திரிச்சு இந்த கோபுரத்தை பார்த்து சாமி கும்பிட்றப்போ அவ்வளோ ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தோட ரெண்டு பக்கமும் மயில் வரைஞ்சி நடுவில் ஒரு பெரிய ஒரு வேல் வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நேர்த்திக்கடனுக்காக செஞ்சுருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து கோபுரத்தை பார்த்து, எப்போதுமே நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா கோபுர கலசத்தை பார்த்து நம்ம வந்து சாமி கும்பிடணும். நம்மளுடைய வேண்டுதலையும் வச்சுக்கோங்க. அது வந்து நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். நம்ம வேண்டுதல் உடனே நடக்கும். எந்த கோவிலுக்கு போனாலும் கோபுர கலசத்தை பார்த்து எப்போதுமே சாமி கும்பிடுங்க. அதே போல் கொடிமரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து சாமி கும்பிட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து கொடிமரத்துக்கு முன்னாடி தான் கும்பிடணும். எப்போதுமே சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கோயிலுக்குள்ளே கும்பிட்டு விழுவாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கொடிமரத்துக்கு முன்னாடி கும்பிட்டு விழுகிறது இன்னுமே வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைம் போயிருந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்குள்ளே வந்து ஒரு மயில் வந்து வளர்க்குறாங்க. ரொம்ப ஒரு குட்டி மயில் தான். அப்படியே வந்து மக்களுக்குள்ளே அது வந்து உலாவிக்கிட்டே இருக்குது. பயம் இல்லாமல் அது பாட்டுக்கு எல்லார் பக்கத்துலேயும் வர்றது, எல்லாரும் கொடுக்கக்கூடிய அந்த அரிசி இதெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து சுற்றி சுற்றியே உள்ளே வருது. இது இன்னும் பெருசாகி நல்லா இதோடைய தோகையெல்லாம் வளர்ந்தது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது வெளியில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் தங்க கவசத்தில் அலங்காரம் பண்ணி நிறுத்தியிருந்தாங்க. தங்க மயில் வாகனத்தில் இருந்தார். இதில் என்ன எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தது, எனக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு விஷயம் நடந்தது என்ன அப்படின்னா, இந்த பூஜைக்கு வந்து முன்னாடியே எல்லாருமே வந்து பணம் கட்டியிருப்பாங்க. அவங்க வந்து தேர் இழுக்கிறது அன்னைக்கு பூஜைக்கான செலவெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. இதில் ஒரு 2 ஃபேமிலி வந்து அன்னைக்கு பூஜைக்கான செலவு பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் அன்னதானம் கொடுப்பாங்க. அதுக்கும் வந்து சில பேர் வந்து முன்னாடியே பணம் கட்டிடுவாங்க. இந்த தேர் இழுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு குடும்பமாக வந்து பணம் கட்டிட்டு அந்த பூஜையை நடத்திட்டு அவங்க வந்து அந்த ஃபேமிலி தேர் இழுத்துட்டு போவாங்க. நான் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. நான் யதார்த்தமாக எப்போதும் போல் சாமி கும்பிட்டு அப்படியே மந்திரங்கள் பாடுறாங்களேன்னு போய் சுவாமிக்கு முன்னாடி உட்காந்துட்டேன். ஆனால் அந்த ஐயர் வந்து என்னை பார்த்துட்டு, நீங்களும் மாலை கழுத்தில் போட்டுக்கோங்க, வந்து முன்னாடி உட்காருங்கன்னு பார்த்து சொன்னார்ல, எனக்கு அப்படியே அந்த முருகரே வந்து என்னை கூப்பிட்ட மாதிரி இருந்தது. ஏன்னா நாம் பணம் கட்டலை, இதுக்கு முன்னாடி நான் அவங்க பேசுகிறப்போ நான் போகவும் இல்லை. நான் யதார்த்தமாக தான் கோவிலுக்கு போயிருந்தேன் சாமி கும்பிட்றதுக்கு. அத்தனை பேரில் நம்மளை கூப்பிட்டு என் கழுத்துக்கு ஒரு மாலையை கொடுத்து, இந்த மாலை வந்து அரளிப்பூ மாலை, முருகருடைய கழுத்தில் வந்து உள்ள கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய முருகருக்கு வந்து கழுத்தில் போட்டிருப்பாங்க. அந்த மாலையை எடுத்துகிட்டு வந்து அந்த ஈரத்தோட அந்த அபிஷேகம் பண்ண அந்த முருகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மஞ்சள் திருநீர் அந்த ஈரத்தோட, அதாவது சந்தனம் அந்த ஈரத்தோடு கொண்டாந்து அப்படியே வந்து கழுத்தில் போட்டுக்க சொன்னாங்க. நானும் அப்படியே கழுத்தில் போட்டுட்டு என்னமோ பெரிய ஒரு பாக்கியம், நிறைய வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்த மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. இதெல்லாம் எதிர்பார்க்காம நடக்கையில் தான் தெய்வம் நம்ம கூட தான் இருக்குது அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு அப்படியே வந்து மயில் வாகனத்தில், தங்க மயில் வாகனத்தில் அப்படியே வந்து சுற்றி வந்தாச்சு. நானுமே வந்து அந்த தேர் பிடிச்சு இழுத்துட்டு போனேன். அதுக்கப்புறம் தங்க தேருக்குள்ளே உள்ளே வந்து தங்க தேர் நிற்கிது. மறுபடியும் முருகரை எடுத்து அந்த தங்க தேரில் வச்சு இழுத்துட்டு வந்தாங்க. அவங்க ஃபேமிலியாக பணம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒதுங்கி ஒதுங்கியே நின்னேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு நம்ம வந்து அது உரிமை உள்ள இடத்துல தானே போய் முன்னாடி நிற்க தோணும் அப்படின்ட்டு ஒதுங்கியே நின்னேன். ஆனால் அந்த ஐயர் வந்து நீங்கள் வாங்கம்மா, வந்து பிடிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வந்து வந்து தேரை பிடிங்கம்மா அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் மறுபடி அந்த வெள்ளி தேர், அதாவது கயிறுக்கு முன்னாடி வந்து அந்த முன்னாடி வந்து வெள்ளியில் செஞ்சுருப்பாங்களா அந்த தேரோட வடம் சொல்லுவோம்ல அது. அப்புறம் அதை பிடிச்சி மறுபடியும் உள்ளேருந்து அப்படியே இழுத்துட்டே வந்தேன். அப்புறம் எல்லாரையுமே வெளியே நிற்கிறவங்க எல்லாருமே போய் பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னாங்க. அப்புறம் எல்லாரும் வந்து பிடிச்சிட்டு வந்தாங்க. அப்படியே வந்து கோவிலில் சுற்றி சுற்றி வந்தது. ஒவ்வொரு இடத்துலையும் முருகரை நிறுத்தி அவருக்குடைய அந்த பாட்டெல்லாம் அப்படியே அழகாக வந்து பாராயணம் பண்ணாங்க. திருப்புகழ் படித்தாங்க. இப்படி ஒவ்வொரு பாட்டாக படிச்சுட்டு மந்திரங்கள் சொல்லிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கோர்ஸாக வந்து சொல்கிறப்போ அப்படியே அந்த இடமே வந்து அவ்வளோ ஒரு வைப்ரேஷனாக இருந்தது.
ஆ ஆ ஆ சரி.
சைடில் வராதீங்கன்னா தான் கூடவே வரீங்க. சிவா திருச்சிற்றம்பலம்.
கருவினுருவாகி வந்து
மனத்தையும் உருக்கும் நிதி தருவதற்கும் பிறவாமல் செருப்பையும் மிதிக்கும் பொறுப்பையும் இழிக்கும்
அரகரோகரா முருகனுக்கு அரகரா, சக்திவேல் முருகனுக்கு அரகரோகரா, குருநாதனுக்கு அரகரோகரா.
அதிகமுமாகி அகமாகி அயனனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி.
அரோகரா அரோகரா அரோகரா. அப்படியே கோவிலை சுற்றி வலம் வந்ததுக்கப்புறம் மறுபடி தங்க தேரை கொண்டு போய் எப்போதும் நிறுத்துகிற இடத்துல கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. அப்படியே சாமியை கும்பிட்டு மறுபடி உள்ளே வந்தாச்சு. வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் கொடுத்தாங்க. அன்னதானம் சாப்பிட்டு முடிக்க முடிக்கவே வந்து மறுபடி பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் முருகருக்கு ஃபுல்லாக அந்த அலங்காரம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதை எல்லாமே எடுத்துட்டு ஃபஸ்ட்லேருந்து அப்படியே வந்து அபிஷேகம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அழகாக குட்டியோடு ஒரு முருகர், அப்படியே குட்டியாக ஒரு சிலை இருந்தது. அந்த சிலையை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க, எல்லாருக்குமே இந்த முருகப்பெருமான் வந்து அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு மனசார அந்த முருகரை பார்த்து நான் வேண்டிக்கிட்டேன். அதே போல் அந்த கருவறையை சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு முருகருக்கு குட்டி ஒரு முருகர் வெளியில் வந்து தேரில் நின்றுட்டு இருந்தாங்க உள்ள கோவிலுக்குள்ளேயே. அந்த தேரில் இருக்கக்கூடிய முருகனுக்கு வெளியில் வந்து கொலுசு போட்டிருந்தாங்க. அதை பார்க்குறப்ப ஒரு குழந்தைக்கு நம்ம கொலுசு போட்டால் எப்படி இருக்கும், அப்படி தான் இருந்தது. அந்த முருகர்கிட்டையும் அவருடைய காலை தொட்டு கும்பிட்டு வந்த எல்லா சகோதரிகளுக்கும் அந்த குழந்தை வரம் வந்து கிடைக்கணும் முருகா அப்படின்னு மனதார வேண்டிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ள குழந்தை இல்லைன்னு சொல்லி என்கிட்ட வந்து வேண்டுங்கன்னு சொல்கிற ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் இந்த முருகப்பெருமானே கண்டிப்பாக வந்து குழந்தையாக வந்து பிறப்பார். கவலைப்படாமல் இருங்க. அப்படியே அன்னதானம்லாம் கொடுத்தாங்க. பஞ்சாமிர்தம் இதெல்லாம் வந்து நெய்வேத்தியமாக வச்சுருந்த எல்லாமே வந்து பிரசாதமாக கொடுத்தாங்க. சாப்பிட்டு மறுபடியும் வீட்டுக்கும் வந்தாச்சு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப ஒரு அழகான ஒரு தரிசனம், ரொம்ப அமைதியாக பொறுமையாக இருந்து பூஜையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது மணி 9.
கோவிலில் வந்து அர்ச்சனைக்கு நான் கொடுத்துருந்தேன் இல்லையா, அதில் வந்து இந்த பூ வச்சுருந்தாங்க, அரளிப்பூ. அதை கொண்டாந்து அப்படியே நம்மளுடைய நிலைவாசலில் போட்டு விட்டேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.